நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Biden ஆட்சியில் இருக்கும்போது இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு பார்த்துட்டோம். ஆனால் இதை விட அதிகமாக ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் கீழே அவர் இருப்பாருன்ற எண்ணம் இப்போ அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றியும் காசா நாம் வாழ்ந்துட்டு இருக்க அந்த சமகாலத்தில் நரகமாக திரும்ப மாற்றப்பட்டிருக்கல, அதை பற்றி நான் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இதை நம்ம வீட்டுக்குள்ளே சின்னதாக டவர் லைட்டை வச்சு எப்படிங்க இருக்கும் நம்ம ரூமுக்குள்ளே அழகுக்காக, அது மாதிரி இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இது ஆக்சுவலாக டவர் லைட்டு கிடையாது. காசால ஒரு பில்டிங்கோட ஒரு பர்டிகுலர் ஃப்ளோர் பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு தகதகன்னு. இதுதான் அங்கே ஏற்பட்ட விபத்து நினைக்காதீங்க. israel விமானப்படை இருக்குல்ல, அவங்க அடிச்ச அடி எந்த அளவுக்கு மூர்க்கமாக இறங்கி அடிக்க முடியுமோ அவ்வளோ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க காசால. லெபனானில் அவங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அதை விட ஒரு படி மேலே இங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட அடி. இதுக்கு முன்னாடி அவங்க அடிச்சிருப்பாங்க பாருங்க ஆரம்ப கட்டத்தில் காசா வாரப்ப, அது போல் திரும்ப இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் இல்லாமல் இருந்துச்சு, அது இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடிபாடுகள் இருக்குல்ல, இதில் சிக்கினவங்களை, it means புதஞ்சவங்களை மீட்கிற பணி போயிட்டு இருக்கு பாருங்க. இது சார்ந்த ஃபுட்டேஜஸ் இருக்குது, அதை உங்ககிட்ட காண்பிச்சு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, மேலோட்டமாக பார்த்துக்குங்க. சின்ன சின்ன குழந்தைங்க, அதாவது ரெண்டு கால்கள் மட்டும் மேலே இருக்குங்க, மேலே ஃபுல்லாக இடிபாடுகள் டெப்ரி இருக்குது. அதெல்லாம் நகத்தில் தூக்கி போட்டாலும் குழந்தைங்க செத்து தான் போயிருக்கு. தூக்குறாங்க ஒன்று ஒன்றா, கை கால் தனியாக, அது போல் கொடூரமான காட்சியெல்லாம் பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் இந்த காசாவோட பெய்ட் லஹியால இருக்க கமால் அத்வான் ஹாஸ்பிட்டல் இதோட டிரெக்டரான டாக்டர் ஹுசம் அபு சஃபியா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை நம்ம வார்த்தைகளாக கேட்கும் போதே அந்த நிஜத்தில் நடந்த வழிகள் இருக்குல்ல, அதை புரிஞ்சிக்க முடியுது. எல்லாரும் தூங்கிட்டு இருந்த டைமில் இந்த அட்டாக்கை பண்ணியிருக்காங்க இந்த israel சைட்லேருந்து. குத்துயிரும் கொலையுருமா பல பேரை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வந்தாங்க. அதில் சில பேர் வர்ற வழியிலேயே இறந்துட்டாங்க. பல பிரேதங்கள் அந்த அட்டாக் நடந்த இடம் இருக்குல்ல, அங்கே சுவற்றுக்கு மேலேயும் சீலிங் இருக்குது பாருங்க, நல்லா அந்த ஏவுகணை தாக்கி அதுக்கப்புறம் ஃபுல்லாக டேமேஜ் ஆன சீலிங்கு அங்கேயும் தொங்கிக்கிட்டு இருக்கான். ஃப்ளோரில் இருக்க வேண்டியவங்க எப்படி சீலிங் வரைக்கும் போனாங்க? அப்போ அந்த அடி எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்களா? அதில் பெரும்பாலும் குழந்தைங்க, பெண்கள் தான் இருந்தாங்களாம். டைரக்டரே சொல்கிறதுங்க, அந்த ஹாஸ்பிட்டல் டைரக்டர், இங்கே வரலாறு காணாத அளவுக்கு இன்ஜூர்ட் ஆனவங்களும் கேஷுவாலிட்டிஸாக வந்துட்டு இருக்கிறதா அந்த டாக்டரே சொல்லியிருக்காரு. நம்மளா இதை பார்க்கும் போதே இவ்வளோ தூரம் நடுங்குறோம். அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அவங்க மனநிலை யோசிச்சு பாருங்க. இந்த அப்பா உலகத்தில் வேறு எந்த அப்பாக்கும் இந்த நிலமை வந்துடக்கூடாதுங்க. மனுஷன் கதறாரு, அப்படி கதறிட்டு இருக்காரு. என்ன இருக்குன்னா, இந்த அல் மதாசி இருக்குல்ல, கான் யூனிஸ்ல சேம் காசா தான், அந்த இடத்துல israel மிகப்பெரிய அட்டாக்கு, செயின் ஆஃப் அட்டாக்னு சொல்லலாம். அடுத்தடுத்தடுத்து தொடர்ந்து அடிக்க ஆரம்பிச்சாங்க.
மூணு குழந்தைங்க, ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று குழந்தைங்க உயிரிழந்திருந்தாங்க. அந்த குழந்தைங்களோட தகப்பன் தான் அங்கே அழுதுட்டு இருக்காரு பாருங்க அவரு. அதுக்கு கீழே it means அவருக்கு அடுத்த ஒரு காட்சி இருக்குது, அதை நான் உங்களுக்கு ஷோ பண்ணலை. அந்த கொல்லப்பட்ட குழந்தைங்க இருக்காங்களே, அவங்களோட பிரேதங்களை இந்த பொம்மையை துணியை சுற்றி வச்சு அப்படிங்க இருக்கும், வெள்ளை துணியை அப்படி சுற்றி வச்சிருக்காங்க சின்ன சின்ன குழந்தைங்க. அந்த அப்பா அந்த பிரேதங்களை பார்த்து மாரில் அடித்து அழுதுகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் சில விஷயம் அங்கேயே பேசுகிறாரு. இப்போ என்ன தெரியுமா சொன்னார்? அப்பா ஹசனு, எங்களை பாதுகாக்க தனியாக ஒரு இராணுவம் கிடையாதுங்க. ஸோ இதனால தான் எங்களை யாராவது அடித்தாலும் இங்கே கேட்க இராணுவம் இல்லை, இப்படி பார்க்கறதுக்கு என் குழந்தைங்களை நான் பெத்தெடுத்தேன் அப்படின்னு கேட்குறாரு. குழந்தைங்களை பெத்தெடுக்கிறது ஒரு பெரிய வரம். ஆனால் கண்ணு முன்னாடி அந்த பிஞ்சுகளை இழக்கிறதுல ஒரு பெரிய கொடுமைங்க அந்த அப்பா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. கடவுள் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்ட்டு கடைசியில் மேலே கையை காமிச்சிட்டு திரும்ப அழ ஆரம்பிச்சார். இவ்வளோ கொடுமை காசால. நான் காட்டுறது ஒரு இன்சிடென்ட்டு, இது மாதிரி வெளி உலகத்துக்கு மறைக்கப்பட்ட பல விஷயங்கள் காசால நடந்துகிட்டு இருக்கு. ஐநாவோட செய்தி தொடர்பாளரான ஸ்டீஃபன் டுஜாரிக் இவர் இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? காசால நிறைய பேக்கரிஸை மூடிட்டாங்க. அங்கே உணவுன்னு கிடைக்கிற ஒரே ஒரு இடம் பார்த்தா பேக்கரி தான். இப்போ அதில் நிறைய பேக்கரிஸை மூட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாவு இருக்குல்ல, இந்த பிரெட்டெல்லாம் தயாரிப்பதற்கான மாவு, அது முடிஞ்சிச்சு, ஃபியூலும் முடிஞ்சிச்சு. ஸோ எதுவுமே இல்லாமல் எப்படி அவங்க பேக்கரி ரன் பண்ணுவாங்க? ஸோ பல பேரை மூடிட்டாங்க. எஞ்சி இருக்கிற பேக்கரிஸ் இருக்குல்ல, அதுவும் மூடுற நிலைமையில இருக்குது. ஏன்னா அங்கேயும் இருக்கிற மாவு இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட இருப்பு நிலை காலி ஆயிடுச்சு, ஃபியூலும் காலி ஆயிடுச்சு. ஸோ அதையே மூட்டுருவாங்க. இதுக்கப்புறம் ஃபுட் சோர்ஸ்னு ஒரு இடமே காசால இருக்காதுன்றாரு. ஒட்டு மொத்தமாக காசால பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது பேக்கரிஸுங்க இதுக்கு முன்னாடி செயல்பட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த வாரம் ஆரம்பிச்சதுல அப்போ ஒன்று ஒன்றா மூட ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பத்தொம்போதுல ஏழு மட்டும்தான் இப்போ ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கான். ஏழு ஏழு பேக்கரி. அதுவும் இந்த ஏழுமே ஹியூமானிட்டேரியன் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குல்ல, அவங்க சப்போர்ட் பண்ணுறதுனால இயங்கிட்டு இருக்கு. அவங்க சப்போர்ட் இல்லைன்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா உணவுன்ற ஒன்று எயிட் ட்ரக்கில் உள்ள வர வரைக்கும் அங்கே இருக்க காசா மக்கள் நம்பி இருக்கிறது இது போல் பேக்கரிஸ் தான். பெருசாலாம் உணவுப் பொருட்கள் எதிர்பார்க்கலங்க, ரொட்டி துண்டு கிடைச்சா போதும். ஆனால் இதுக்கப்புறம் அதுவே கிடைக்காதுன்றதான் உச்சக்கட்ட கொடுமை. நீங்கள் விதவிதமாக சாப்பிடுவீங்க வீட்டில், ஆனால் ஒரு ரொட்டி துண்டு கூட கிடைக்காம அங்கே இருக்க மக்கள் எவ்வளோ பசியில் இருப்பாங்கன்றதுக்கு இந்த ஒரு காட்சி ஆகச்சிறந்த சான்று. ஸ்டீஃபன் டுஜாரிக் சொன்னார்ல, அதை அப்படியே உங்களுக்கு காட்சி அங்கே காண்பிக்கிறேன். இது எடுக்கப்பட்டிருக்கிறது சதன் காசாவோட கான் யூனிஸ் இருக்குல்ல, சேம் அதே பகுதியில் தான். அங்கே இருக்கிற ஒரே ஒரு பேக்கரி, ஓகேவா, திறந்திருக்க ஒரு பேக்கரி, அதுக்கு வாசலில் இருக்க கூட்டம் தான் இத்தனை பேர். ஒரு பேக்கரியில் பிரெட்டு துண்டை வாங்க இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. குழந்தைங்க பெருசாக இல்லையா அப்புறம்னு கேட்டிங்கன்னா, பெரியவங்க வந்திருக்கிறதே குழந்தைங்க பசியாத்த தான். இவங்க இங்கேருந்து ஒன்று ரெண்டு பிரெட்டு துண்டை வாங்கிட்டு போனால் தான் வீட்டில் குழந்தைங்களையே கொடுக்க முடியும். இந்த இடத்துல நாம் நின்று பார்த்தா எப்படி இருக்கும் மக்களே? ஏன்னா சில பேர் சொல்கிறாங்களே, என்ன பெருசாக காசா மக்கள், இந்த பாலஸ்தீன மக்கள் அவங்க பண்ணலையா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஐயோ குழந்தை என்னையா பண்ணுச்சு, அங்கே தான் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இத்தனை பேரும் அந்த ஒரு ரொட்டி துண்டுக்கு மணிக்கணக்கில் காத்துக்கிட்டு இருக்காங்க. சில பேர் நாட்கணக்கில் நிற்கிறாங்க. அதுவும் பேக்கரியில் ஃபுல்லாக அந்த ஸ்டாக்லாம் காலியாக இருக்க பட்சத்தில் அதுக்கப்புறம் என்ன கிடைக்கும்? எயிட் ட்ரக்கு உள்ளே வரணும், அதில் போதிய அளவுக்கு உணவுப் பொருட்கள் இருக்கணும். அப்படி அதுவும் தீர்ந்து போயிடுச்சுன்னா மக்கள் இதை பார்க்கும் போதே கொடுமையாக இருக்குது. அங்கே இருக்க நிலமை யாருக்குமே எதிரி கூட வந்துடக்கூடாதுங்க. ஒரு பிரெட்டுக்கு மக்கள் இவ்வளோ தூரம் அலையிறது.
லெபனன், சிரியா இங்கேயும் israel விட்டு வைக்கல, தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்காங்க. காசால அடிச்சிட்டு இருக்காங்களே, அட் the same time இங்கேயும் யூஎஸ் என்ன பண்ணுது, யூஎன்எஸ்சி இருக்குல்ல, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில், இங்கே தன்னோட வீட்டோ பவரை அகைன் பயன்படுத்தியிருக்கு. இந்த முறை எதுக்கு எதிராக இந்த காசா வார் இருக்குல்ல, இதை ஹால்ட் பண்ணுறது சார்ந்து ஒரு ரெசல்யூஷனை கொண்டு வந்திருக்காங்க. அது இப்போதைக்கு வேணாம், ஏன்னா israel அதோட வார் அச்சீவ்மெண்ட்ஸை முடிக்கல, அவங்க முடிக்கட்டுன்ற மாதிரி israel மாதிரி இவங்க பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டோ பவரை பயன்படுத்தி அந்த ரெசல்யூஷனை கில் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் நிறைய உயிர் பலிகள் தொடரதான் போகுது காசால. நாம் அதை வேடிக்கை தான் பார்க்க போகிறோம். ஐநான்றது உயிரிழப்புகளை தடுக்கணும், ஆனால் ஐநாவாலே ஒன்றும் பண்ண முடியலன்றது தெளிவாக தெரியுது. அப்புறம் எதுக்கு வீட்டோ பவரை உள்ளே கொண்டு வரணும்? அந்த ஐந்து நாடுகளை மட்டும் நிரந்தர உறுப்பு நாடுகளாக மாற்றி அவங்களுக்கு மட்டும் அந்த பவரை கொடுக்கணும். என்னத்தை சொல்ல, இந்த ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் இருக்கார்ல அப்பாஸ், இவர் ரஃபேல் கிராசிக்கு ஃபோன் பண்ணியிருக்காருங்க. ஃபோன் பண்ணி ஹாய் ஹலோ அப்படி பேசுறதெல்லாம் இல்லை, மனுஷன் கடும் ஜனத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. ஏன்னா சமீபத்தில் இந்த ரஃபேல் கிராசி இருக்கார்ல, ஆக்சுவலாக இவர் தான் இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியோட சீஃப். அவர் ஈரானுக்கு போனார். போயிட்டு நாங்கள் இந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் யுரேனியத்தை என்ரிச் பண்ணுற வரைக்கும் எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, ஆனால் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் என்ரிச் பண்ணி நியூக்ளியர் பாம்பில் தயாரிக்கிறாங்களே வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இன்ஸ்பெக்ஷன் ஆரம்பிச்சார். இன்ஸ்பெக்ஷன் ஃபுல்லாக பண்ணி முடிச்ச பிற்பாடு இவர் கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் ஈரானுக்கு எதிராக ஒரு ரெசல்யூஷனை கொண்டு வந்துட்டாங்க. இதனால தான் அப்பாஸ் சம கடுப்பாயிட்டார். ஃபோன் பண்ணி இந்த மனுஷன் பல விஷயங்களை பேசி திட்டி தீர்த்திருக்காருன்னு சொல்லலாம். அப்பாஸ் சொன்ன விஷயம் முக்கியமாக எடுத்துக்கணும்னா, ஈரானில் ஆய்வு செஞ்சீங்க, ஆனால் அதோட லட்சணம் இப்போ உங்கள் ரிப்போர்ட்டை பார்க்குறப்ப தான் எங்களுக்கே தெரியுது. எங்களோட நற்பெயரை சிதைக்கிறதுக்காகவே எப்படி நீங்கள் முயற்சி பண்ணுமா அப்படின்னு கேட்குறாங்க. iran எதுக்கும் சரியான பதிலடி தரும், இதுக்கும் சரியான பதிலடி தரும்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே iran துடிச்சுக்கிட்டு இருக்கு எப்போ israel அடிக்கணும்ன்ட்டு. இது பத்தாதுன்னு இந்த ஐஏஇஏ வேற வேலையை பார்த்து விட்டுருச்சா, இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்களோ. ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிங்க, இந்த டேட் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. இந்த டுவெண்ட்டி எய்த்து ஆக்சுவலாக ஹவுதிஸ் இருக்காங்களே, அவங்க ரெட் சீல ஃபுல்லாக மற்ற விஷயங்களை தடுத்து நிறுத்த ஆரம்பிச்சது கரெக்டாக ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த ஓராண்டு ஆனிவர்சரியை முன்னிட்டு கொண்டாட்டத்தில் ஈடுபடுவாங்க பல பேரும் பார்த்துருப்பீங்க, கேக் வெட்டியோ இல்லை பட்டாசு வெட்டியோ. ஆனால் இங்கே என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலி கப்பல் ஒன்றுத்தை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. யார்? ஹவுதிஸ். வர்றாங்க, கப்பலை பிடிக்கிறாங்க, அதை அப்படியே கொண்டு போகிறாங்க. யமனோட கோஸ்ட் இருக்குல்ல, அங்கே கொண்டு போயிட்டுருக்காங்க. இதை பற்றி ஹவுதிஸ் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அந்த கப்பலுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் பயப்பட வேணாம், எங்ககிட்ட பாதுகாப்பாக இருக்குது, அதை நாங்கள் பாதுகாப்பாக யமன் கோஸ்ட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். கப்பலில் இருக்கிறவங்கள நாங்கள் கண்ணியமாக நடத்துவோம், அந்த குரூவில் இருக்க ஒருத்தரை கூட உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. இஸ்லாம் எங்களுக்கு கற்பித்த சில மதிப்புகள் இருக்குல்ல, அந்த மனுஷங்களை மதிக்கிற மதிப்பு, அதை நாங்கள் அவங்களுக்கு அளிப்போம். israel அண்ட் israel உக்கு ஆதரவான எல்லா கப்பல்களையும் நாங்கள் கட்டம் கட்டி தூக்குவோம்னு ஹவுதிஸ் இப்போ சொல்லியிருக்கு. ஏற்கனவே செங்கடல் பகுதி ரத்தமாக ஓடுற சுச்சுவேஷன் ஏற்படுது. இதில் ஹவுதிஸ் வேறு இந்த வேலையை பார்த்து விட்டாங்களா, நம்ம நிலத்துல பார்த்துக்கிட்டு இருக்க வார அடுத்து நீரில் பார்ப்போம்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் Israel prime minister Benjamin Netanyahu பார்லிமெண்ட்டில் சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. இதை கேட்குறப்ப நமக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ஏன்ப்பா அப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு. பைடனுக்கு எப்படி இருக்கும்னு தெரியலங்க.
காசா போர் வேணவே வேணாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னவர் பைடனு, அமெரிக்க அதிபர் பைடனு. ஆனால் நான் அதை கேட்கலையே, காசாக்குள்ளே இறங்கணும், நான் சொல்கிறதே மீறி நீங்கள் உள்ளே போயிட்டீங்க, உங்களுக்கு நான் வெப்பன்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். யார்? பைடனு எச்சரிச்சார். நாங்கள் அப்புறமா கேட்கலையே, திரும்ப உள்ளே பெருசாக போகணும். காசாவோட ஆரம்பத்தில் மட்டும் நிற்காம டீப் வரைக்கும் போனோம். ஸோ காசாவில் நாங்கள் கால் பதிக்காத இடமே இல்லைன்ற மாதிரி நாங்கள் உள்ளே போயிட்டோம். அந்த டைமில் பிளிங்கன் இருக்கார்ல, யூஎஸ் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டு, இவரும் சொன்னார் இது போல் வேணாங்க இந்த எஸ்கலேஷன் அப்படின்ட்டு. நான் அவருக்கும் காது கொடுக்கலையே. நாங்கள் அடுத்தடுத்து ஃபுல்லாக அடிக்க ஆரம்பிச்சிட்டோம் இந்த ஹமாஸை. அதுக்கப்புறம் ஈரானை நாங்கள் ரிட்டாலியேட் பண்ண போகிறோம், திருப்பி அடிக்க போகிறோன்னு அமெரிக்கா கிட்ட சம்பிரதாயத்துக்கு சொன்னோம். அவங்க அதையும் வேணாம் தான் சொன்னாங்க. யார்? பைடன் வேணான்னு சொன்னார், வேணாம் அடிக்காதீங்க, வேற மாதிரி பிரச்சனை ஆகிடும்ன்ட்டு. நான் அதையும் கேட்கலையே, நான் Iran அடித்தேன். அப்படி அடித்ததுனால தான் ஈரானோட சீக்ரெட் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்குல்ல, அதை நம்மளால் காலி பண்ண முடிஞ்சுது. சும்மா பைடன் சொல்கிறத கேட்டுட்டு இருந்திருந்தா இது முடிஞ்சிருக்குமான்றா துணியில் அவர் பார்லிமெண்ட்டில் பேசி வச்சிருக்காரு. இது வரைக்கும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அப்படி ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. கடைசியில் அவர் பேசியிருக்க பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்களா? அமெரிக்கா அரசு சார்ந்து அவங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி தான் பேசி வச்சிருக்காரு. இதை பார்க்குறப்ப இவ்வளோ நாளாக அடக்கி வாசிச்ச நெத்தன்யாகு இப்போ மட்டும் இப்படி கொந்தளிச்சு பைடனுக்கு எதிராக பேசுறாருன்னா வேற என்ன? பைடன் இதுக்கப்புறம் அமெரிக்க அதிபர் கிடையாது, ஜனவரிக்கு அப்புறம் அவர் வெளியே தான் போக போறாரு. ஸோ ட்ரம்ப் வர போறாரு. தலைவனை குஷிப்படுத்தணும் அப்படின்னா அவரோட எதிரியை நாம எதிரியா பெருசாக பாவிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இவர் பேசியிருக்கிறது அப்பட்டமாக தெரியுது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். பைடன் இருக்கும்போதே நெத்தன்யாகுவோட அந்த ஆட்டம் இருக்குல்ல, விஸ்வரூப ஆட்டம், அதை நம்மளால தாங்கிக்க முடியல. ட்ரம்ப் வந்த பிற்பாடு அவரோட ஆட்சியின் கீழே இவர் இருக்கும்போது கிட்டத்தட்ட அமெரிக்காவோட கொடை கீழே தான் israel இருக்கு, அதனால இப்படி சொல்கிறேன், இன்னொரு ஆட்டம் அதிகமாக இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. பார்ப்போம். ஆனால் எதிர துருவங்கள்னு சொல்லலாம். ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் போரற்ற உலகம்ன்றதான் கனவுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் israel ஹாபியாவே போர் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. இது எங்கே போய் நிற்க போது தெரியல. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaaYam Online Boutique. நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்னு கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.